Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீ, இது வந்து பேஜ் நம்பர் செவன்டீனில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீயில் உள்ள பயிற்சி கணக்கு பத்து தான் இப்போ பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு பத்து, ஃபஸ்ட்டு வந்து கணக்கு ரீட் பண்ணுவோம். அருகில் உள்ள அட்டவணையில் நான்கு நபர்களின் முன்னங்கைகளின் நீளம் மற்றும் அவர்களுடைய உயரங்களின் தகவல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்க. அந்த அட்டவணையில் வந்து முன்னங்கைகளின் நீளம் எக்ஸ்ன்னு கொடுத்து அதை வந்து நீளத்தை வந்து சென்டிமீட்டர், யூனிட் வந்து சென்டிமீட்டர், அலகு வந்து சென்டிமீட்டர். சரியா? ஸோ அதுக்கப்புறம் உயரம், ஸோ அது வந்து அங்குலத்தில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒய், இப்படி வந்து அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. அந்த விவரங்களின் அடிப்படையில் ஒரு மாணவர் உயரம், உயரம் வந்து ஒய், முன்னங்கையின் நீளம் வந்து எக்ஸ். சரியா? ஒரு மாணவர் உயரம் ஒய் மற்றும் முன்னங்கையின் நீளம் எக்ஸ்க்கான உறவை எந்த சமன்பாட்டில் குறிப்பிட்டிருக்காங்க? Y is equal to A X plus B அப்படிங்கிற சமன்பாட்டில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். என கண்டுபிடித்தார். இங்கு ஏ மற்றும் பி ஆகியவை மாறிலிகள். இதில் வந்து ஏயும் பியும் வந்து மாறிலி, கான்ஸ்டன்ட். சரியா? எக்ஸுங்கிறது என்ன? முன்னங்கையின் நீளம். ஒய்ங்கிறது என்ன? மாணவரோட உயரம். மாணவரின் முன்னங்கையின் நீளம் வந்து எக்ஸு, மாணவரின் உயரம் வந்து ஒய். சரியா? இங்கே ஏ பி ஆகியவை மாறிலிகள். இதில் வந்து என்னெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? நாலு இது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா, இந்த உறவானது சார்பாகுமா என ஆராய்க. ஃபர்ஸ்ட் வந்து சார்பா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏ மற்றும் பியை காண்க. ஏ மதிப்பையும் பி மதிப்பையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன் வந்து முன்னங்கையின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நாற்பது சென்டிமீட்டர் எனில் அந்த நபரோட உயரம் என்ன அப்படின்னு உயரத்தை காண்க. முன்னங்கையின் நீளம் கொடுத்துட்டு உயரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, உயரம் கொடுத்துருக்காங்க. உயரம் ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு அங்குலம் எனில் அந்த நபரின் முன்னங்கையின் நீளத்தை காண்க. உயரம் கொடுத்துட்டு அந்த நபரோட முன்னங்கையின் நீளம் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி தான். கணக்கு தான் இவ்வளோ பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியான கணக்கு. சரியா? ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதை ஒன் பை ஒன்னாக இப்போ கண்டுபிடிப்போம். இதுதான் அதில் கொடுத்துருந்த அட்டவணை. சரியா? இப்போ வந்து தீர்வுன்னு போட்டுக்கோங்க. கொடுத்துருக்கக்கூடிய சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. கணக்கில் என்ன சமன்பாடு கொடுத்துருந்தாங்க? Y is equal to A X plus பின்னு கொடுத்துருந்தாங்களா? அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த உறவு எழுதிக்கிடணும். சரியா? ஆறுங்கிற உறவு எழுதிக்கிடுவோம். ஆறுங்கிற உறவு வந்து இந்த அட்டவணையை வச்சு தான் நம்ம எழுத போகிறோம். சரியா? முப்பத்தைந்து கமா எக்ஸ் கமா ஒய்ன்னு எழுதுவோம். சப்போ முப்பத்தைந்து கமா ஐம்பத்தாறு, நாற்பத்தைந்து கமா அறுபத்தைந்து, ஐம்பது கமா அறுபத்தொம்போது புள்ளி ஐந்து, ஐம்பத்தைந்து கமா எழுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். சரியா? இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்க நமக்கு? இந்த உறவானது சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்படி தானே? சார்பாகுமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணணும். எக்ஸில் வந்து முன்னங்கைகளின் நீளம் இந்த அட்டவணையில் கொடுத்துருக்கிறது அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. முப்பத்தைந்து, நாற்பத்தைந்து, ஐம்பது, ஐம்பத்தைந்து. இந்த சைடில் அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. சில ஒயில் வந்து உயரம் இது சென்டிமீட்டரில் இருக்குது, இது வந்து அங்குலத்தில் இருக்குது. அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. ஐம்பத்தி ஆறு, அறுபத்தைந்து, அறுபத்தொம்போது புள்ளி ஐந்து, எழுபத்தி நாலு. சரியா? இப்போ வந்து அந்த ஆறுங்கிற உறவு எழுதியிருக்கோம்ல, ஆறு சென்டரில் போட்டுக்கோங்க. முப்பத்தைந்து டு ஐம்பத்தாறு, முப்பத்தைந்து டு ஐம்பத்தாறு, நாற்பத்தைந்து டு அறுபத்தைந்து, ஐம்பது டு அறுபத்தொம்போது புள்ளி ஐந்து. ட்ரா பண்ணிக்கோங்க. இப்படி அம்புக்குறி போட்டு ஐம்பத்தைந்து டு எழுபத்தி நாலு இப்படி அம்புக்குறி போட்டு இந்த அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஆறுங்கிற உறவு வந்து சார்பா சார்புலையான்னு சொல்லிட்டு பார்க்கணும். எக்ஸில் உள்ள எல்லா உறுப்புக்கும் இந்த ஒய்யில் வந்து ஒரே ஒரு நிழல் உரு இருக்கான்னு பார்க்கணும். எல்லா இதுக்கும் எக்ஸில் உள்ள எல்லா உறுப்புக்கும் ஒய்யில் வந்து ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்குது. சரியா? அப்போ இங்கே ஆறுங்கிற உறவு வந்து சார்பு தான். அதனால் என்ன எழுதணும்னா எக்ஸுங்கிற உறவு இந்த உறவானது சார்பாகுமான்னு கேட்டிருக்காங்களா, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆன்சர் கண்டிப்பாக எழுதணும். இங்கே வந்து ஆறுங்கிற உறவு சார்பு, அதனால ஆம்னு சொல்லிட்டு எழுதணும். ஆம், ஆர் என்ற உறவானது இங்கு சார்பாகும், ஏனெனில் எக்ஸின் எல்லா உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரே ஒரு நிழல் உரு தான் கண்டிப்பாக இருக்கணும். ஒய்யில் ஒரே ஒரு நிழல் உரு உள்ளது. இதான் வந்து அதுக்குள்ள காரணம். சரியா? இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் ஒன் கண்டுபிடிச்சிட்டோம். சரி, அடுத்து செகண்ட் ஒன் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க? ஏ மற்றும் பியை காண்க. ஏ பி வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு வந்து கணக்கில் கொடுத்துருக்கூடிய சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. Y is equal to A X plus B. சரியா? ஃபஸ்ட்டு ரெண்டு ஜோடிகள் எடுத்து எழுதிக்கோங்க. அந்த ரெண்டு ஜோடிகள் மூலமாக நம்ம வந்து இந்த சமன்பாடை வந்து இந்த ரெண்டு ஜோடிகளில் வந்து எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணி ஒன்றுலேருந்து ஒன்று கழிச்சோன்னா நமக்கு வந்து ஒன்றுலேருந்து ஒன்று கழிச்சு எழுதி அதை சால்வ் பண்ணிங்கன்னா என்ன செஞ்சிடும், ஏ வேல்யூ பி வேல்யூ வந்து கிடச்சிரும். சரியா? ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஜோடிகள் எடுத்துக்கோங்க. நான் இந்த ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ரெண்டு ஜோடிகளும் எடுத்திருக்கேன். முப்பத்தைந்து ஐம்பத்தாறு, நாற்பத்தைந்து அறுபத்தைந்து. சரியா?
முப்பத்தைந்து ஐம்பத்தாறு. அப்போ எக்ஸ் வந்து முப்பத்தி ஐந்து, ஒய் வந்து ஐம்பத்தாறு. இதில் போடுங்க. ஒய் வந்து ஐம்பத்தாறு. அப்போ ஐம்பத்தாறு is equal to A. A வந்து மாறிலாம், எக்ஸ் வந்து என்ன முப்பத்தைந்து ப்ளஸ் பி. சரியா? ஸோ அடுத்து அடுத்த ஜோடி நாற்பத்தைந்து அறுபத்தைந்து. அப்படியே எடுத்து எழுதிக்கோ. நாற்பத்தைந்து அறுபத்தைந்து. இங்கே ஒய் வழி வந்து அறுபத்தைந்து, அதனால் அறுபத்தைந்து போட்டுக்கோங்க. Is equal to A, X வழி வந்து நாற்பத்தைந்து ப்ளஸ் பி. சரியா? டிவைடட் பை டிவைடடில் இதை வந்து நீங்கள் இப்போ சால்வ் பண்ணணும். சால்வ் இப்போ மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பி வந்து கேன்சல் ஆயிரும். டிவைடட் கிடையாது. இதை வந்து நம்ம வந்து கழிக்க போகிறோம். சரியா? அந்த ஈக்குவேஷனில் இந்த சமன்பாடுலேருந்து இந்த சமன்பாடு வந்து கழிக்க போகிறோம். கழிக்கும் போது வந்து சைன் வந்து மாறும், அடையாளங்கள் வந்து மாற்றணும். ஸோ இப்போ இதில் ப்ளஸ் வந்து மைனஸாக மாறும், இங்கே வந்து ப்ளஸ் வந்து மைனஸாக மாறும், இங்கே ப்ளஸ் வந்து மைனஸாக மாறும். ஸோ அப்போ மைனஸ் பி, இங்கே வந்து ப்ளஸ் பி, இங்கே மைனஸ் பி. அப்போ இந்த வந்து பி வந்து கேன்சல் ஆயிரும் கழிக்கும் போது. சரியா? கழிக்கும் போது அடையாளங்களை மாற்றி கூட்டணும், அவ்வளோதான். சரியா? இப்போது இதில் வந்து பாருங்கள், இதில் முப்பத்தைந்து, இங்கே நாற்பத்தைந்து. பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை வந்து கழித்து இங்கே ப்ளஸ் முப்பத்தைந்து, இங்கே மைனஸ் நாற்பத்தைந்து. அதனால் பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழித்து பெரிய எண்ணுக்குள்ளே அடையாளத்தை போடணும். நாற்பத்தைந்துலேருந்து முப்பத்தைந்து கழிச்சோன்னா பத்து வரும். பெரிய எண் வந்து இங்கே நாற்பத்தைந்து, அதுக்குள்ளே அடையாளம் வந்து மைனஸ். அதுக்கப்புறம் இந்த ஏ அப்படி போட்டுக்கணும். Is equal to இதில் வந்து இதுலேயும் அப்படி தான், அங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அதனால் பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழிக்கணும். அறுபத்தைந்துலேருந்து ஐம்பத்தாறு கழிச்சிங்கன்னா ஒன்பது கிடைக்கும். பெரிய எண்ணுக்குள்ள அடையாளம் வந்து மைனஸ் மைனஸ் ஒன்பதுன்னு கிடைக்கும். மைனஸ் ஒன்பது is equal to minus பத்து ஏன்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. ரெண்டு சைடில் உள்ள மைனஸ் வந்து கட் பண்ணிடுவோம். ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா கட் பண்ணிடலாம். சரியா? கட் பண்ணிடுங்க. ஸோ அப்போ பத்து ஏ is equal to ஒன்பது. அப்போ ஏ is equal to என்னன்னு சொல்லிட்டு கிடைக்கும்? இந்த பத்து வந்து வகுத்தலில் வரும், ஒன்பது பை பத்துன்னு சொல்லிட்டு வரும். அப்போ ஏ ஒன்பது பை பத்து அப்படின்னா ஜீரோ புள்ளி ஒன்பதுன்னு எழுதலாமா? அப்போ ஏ is equal to zero புள்ளி ஒன்பது. ஏ மதிப்பு என்ன? ஜீரோ புள்ளி ஒன்பது. இந்த ஏ மதிப்பை வச்சு பி மதிப்பு கண்டுபிடிப்போமா? இந்த ஏ மதிப்பை அப்படியே இந்த முதல் சமன்பாடில் போடுங்க. இந்த முதல் சமன்பாடு அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. ஏ மதிப்பு தெரியும்னா இங்கே பி மட்டும் தானே தெரியாது. அப்போது இதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா கிடச்சிரும். சரியா? அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஐம்பத்தி ஆறு is equal to A into முப்பத்தி ஐந்து ப்ளஸ் பி. அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. சில வந்து ஏ மதிப்பு வந்து ஜீரோ புள்ளி ஒம்பது போடுவோமா? ஐம்பத்தாறு is equal to zero புள்ளி ஒம்பது இன்ட்டு முப்பத்தைந்து ப்ளஸ் பி. இப்போ ஐம்பத்தாறு is equal to zero புள்ளி ஒம்பது இன்ட்டு முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்சையும் ஒம்போதையும் பெருக்கிட்டு ஒரு ஸ்தானம் முன்னாடி பாயிண்ட் வைக்கணும். முப்பத்தஞ்சையும் ஒம்பதையும் பெருக்குனீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சுன்னு கிடைக்கும். ஒரு ஸ்தானம் முன்னாடி புள்ளி வச்சிங்கன்னா முப்பத்தொன்று புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதான் இதில் எடுத்து எழுதியிருக்கோம். முப்பத் முப்பத்தொன்று புள்ளி ஐந்து ப்ளஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ பி ஈக்குவல் டு இந்த முப்பத்தொன்று புள்ளி அஞ்சு அந்த சைடில் கொண்டு போனீங்கன்னா மைனஸ் ஐம்பத்தாறு மைனஸ் முப்பத்தொன்று புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். பி ஈக்குவல் டு ஐம்பத்தாறு, இது எங்கே போச்சுன்னா மைனஸ் முப்பத்தொன்று புள்ளி அஞ்சு. இதை வந்து கழிச்சிங்கன்னா ஐம்பத்தாறு வந்து முழு நம்பர், அதனால் புள்ளி வச்சு ஜீரோ எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா இங்கே பாயிண்ட்டுக்கு அடுத்தால நம்பர் இருக்கிறதுனால இங்கே ஒரு நம்பர் தான் இருக்குது பாயிண்ட்டுக்கு அடுத்தால. சரியா? ஸோ அதனால் ஒரு ஜீரோ மட்டும் போட்டால் போதும். இதை வந்து கழிச்சிங்கன்னா இருபத்தி நாலு புள்ளி ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ பி ஈக்குவல் டு என்ன கிடச்சிருக்கு? இருபத்தி நாலு புள்ளி ஐந்து. இப்போ ஏ ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ஒம்பது, பி ஈக்குவல் டு இருபத்தி நாலு புள்ளி ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. ரெண்டாவதுக்குள்ள ஆன்சரை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவதுக்குள்ள ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ மூணாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, முன்னங்கை முன்னங்கையின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர் எனில் அந்த நபரின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. முன்னங்கையின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர், எக்ஸ் வேல்யூ கொடுத்துருக்காங்க. அந்த நபரோட உயரம் ஒய் வேல்யூ கேட்டிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. தேர்ட் ஒன், சரியா? முன்னங்கையின் நீளம் எக்ஸ் is equal to நாற்பது சென்டிமீட்டர், நபரின் உயரம் ஒய் is equal to என்ன? ஸோ இப்போ கொடுத்துருக்கூடிய சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. எல்லாத்துக்குமே சமன்பாடு வந்து ரொம்ப முக்கியமானது. சரியா? பொதுவான ஒரு சமன்பாடு கண்டுபிடிச்சிருக்காங்களா, அது வந்து ரொம்ப முக்கியமானது. Y is equal to A X plus B. இதில் வந்து ஏ மதிப்பும் பி மதிப்பும் வந்து ஏற்கனவே வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? இதுக்கு முந்தினது கண்டுபிடிக்கும் போது ஏ மதிப்பும் பி மதிப்பும் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த எக்ஸ் மதிப்பும் தெரியும், நாற்பது நாற்பது சென்டிமீட்டர். ஸோ இப்போ இது எல்லாமே போட்டால் நமக்கு ஒய் வேல்யூ கிடச்சிடும்ல. ஸோ இப்போ A is equal to zero point nine, B is equal to இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு, எக்ஸ் is equal to நாற்பது சென்டிமீட்டர். ஸோ அப்படியே தூக்கி போடுமா? Y is equal to A வந்து zero point nine into X வந்து நாற்பது சென்டிமீட்டர் ப்ளஸ் பி வந்து இருபத்தி நாலு புள்ளி ஐந்து. ஸோ இப்போ இது ரெண்டையும் பெருக்கிக்கோங்க. பெருக்கிட்டு ஒரு ஸ்தானம் முன்னாடி புள்ளி வைக்கணும். நாற்பது இன்ட்டு ஒம்பது, நாற்பது இன்ட்டு ஒம்பது பெருக்கினீங்கன்னா முந்நூற்றி அறுபதுன்னு கிடைக்கும். ஒரு ஸ்தானம் முன்னாடி புள்ளி வைக்கணும்ல, புள்ளி வச்சிங்கன்னா முப்பத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? ப்ளஸ் முப்பத்தாறு ப்ளஸ் இருபத்தி நாலு புள்ளி ஐந்து, முப்பத்தாறையும் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சையும் கூட்டினீங்கன்னா அறுபது புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ அறுபது புள்ளி அஞ்சு அங்குலம். இது வந்து ஒய்யில் அதனோட அலகு வந்து என்ன? அங்குலம். சரி, அறுபது புள்ளி அஞ்சு அங்குலம். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். ஸோ அப்போ நபரின் உயரம் ஒய் is equal to அறுபது புள்ளி ஐந்து அங்குலம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. சரியா? ஃபைனலாக ஆன்சர் கண்டுபிடிச்ச உடனே அந்த ஆன்சரை வந்து ஹைலைட் பண்ணி காட்டுங்க. காட்டி அதுக்கு வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. சரியா? ஸோ இப்போ வந்து ப்ரெசன்டேஷன் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஃபுல் மார்க் வந்து உங்களுக்கு ஸ்கோர் பண்ணலாம். சரியா? இப்போ வந்து இதில் வந்து தேர்ட் ஒன் வந்து கண்டுபிடிச்சிட்டோம்.
முன்னங்கையின் நீளம் எக்ஸ் is equal முன்னங்கையின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர் இருந்ததுன்னா அந்த நபரோட உயரம் வந்து எவ்வளோ இருக்குமா? அறுபது புள்ளி ஐந்து அங்குலமாக இருக்குமா. சரியா? இப்போ நாலாவது என்ன கேட்டிருக்காங்க? உயரம் ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு அங்குலம் எனில், அதாவது ஒய் வேல்யூ கொடுத்துருக்காங்க, அந்த நபரின் முன்னங்கையின் நீளத்தை காண்க. முன்னங்கை நீளம் எக்ஸ் வேல்யூ கேட்டிருக்காங்க, ஒய் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் வேல்யூ கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ளது வந்து எக்ஸ் கொடுத்துட்டு ஒய்யை கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒய் கொடுத்துட்டு எக்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் பண்ணணும். ட்ரை பண்ணி செய்கிறீங்களா? செஞ்சு ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை எடுத்து எழுதிக்கோங்க. நபரின் உயரம் ஒய் is equal to ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு அங்குலம். நபரின் முன்னங்கையின் நீளம் எக்ஸ் is equal to என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அதே சமன்பாடு தான் எடுத்து எழுதிக்கோங்க. Y is equal to A X plus B. இதில் ஏ என்ன ஜீரோ பாயிண்ட் நைன், பி வந்து என்ன இருபத்தி நாலு புள்ளி ஐந்து. இது ரெண்டுமே மாறிலி கான்ஸ்டன்ட் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் ரெண்டாவது இதில். சரியா? ஏ மற்றும் பிஏ காண்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்களா, அதில் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். சரி, அடுத்து ஒய் வந்து கொடுத்துருக்காங்களா, ஒய் is equal to ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு அங்குலம். சரியா? இது எல்லாத்தையுமே இதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஒய் வந்து என்ன ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு is equal to ஏ வந்து என்ன zero point nine X plus B வந்து என்ன இருபத்தி நாலு புள்ளி ஐந்து. சரியா? இப்போது இந்த ப்ளஸ் இருபத்தி நாலு புள்ளி ஐந்தை வந்து அப்படியே இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் இருபத்தி நாலு புள்ளி ஐந்தாக கிடைக்கும். இப்போ zero point nine X is equal to ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு மைனஸ் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு. ஐம்பத்தி மூணு புள்ளி மூணுலேருந்து இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு கழிச்சிங்கன்னா என்ன ஆன்சர் கிடைக்கும்? இருபத்தெட்டு புள்ளி எட்டுன்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? இதை வந்து கழிக்கணும். Suppose zero point nine X is equal to இருபத்தெட்டு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். Suppose X is equal to இருபத்தெட்டு புள்ளி எட்டு, இது வந்து வகுத்தலில் வரும், வகுத்தல் ஜீரோ பாயிண்ட் நைன் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போது ரெண்டு மேலேயும் கீழேயுமே ரெண்டு ரெண்டு இதுலேயுமே ஒரு டிஜிட்டுக்கு முன்னாடி வந்து பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம பாயிண்ட் இல்லாமல் ஆக்குறதுக்காக ஒரு டிஜிட்டுக்கு முன்னாடி தானே பாயிண்ட்டு, அப்போ ஒரு ஜீரோ உள்ள இந்த டென்னால் பெருக்கணும், மேலேயும் கீழேயும் பெருக்கணும். கீழே மட்டும் எப்போவுமே பெருக்கக்கூடாது. கீழே பெருக்கணும் கண்டிப்பாக மேலேயும் பெருக்கணும். அப்போ தான் கேன்சல் ஆகி நம்ம அங்கே வந்து சேர்த்துருக்கிறது வந்து அது கூட வந்து மல்டிப்ளை ஆகாது. சரியா? அதாவது கணக்கோட ஆன்சர் வந்து மாறாது. அதனால் மேலேயும் கீழேயும் வந்து பெருக்கணும். கீழே பெருக்கணும், மேலேயும் பெருக்கணும். மேலேயும் நமக்கு வந்து ஒரு டிஜிட்டுக்கு முன்னாடி வந்து பாயிண்ட் இருக்குது. ஆனால் சில கணக்குகளுக்கு வந்து அப்படி இருக்காது, கீழே மட்டும்தான் பாயிண்ட் இருக்கும். அதை எடுக்கிறதுக்காக நம்ம வந்து கீழே டென்னால் பெருக்கிட்டு அப்படி விட்டுறக்கூடாது, மேலேயும் அதே டென்னால் பெருக்கணும். சரி, இப்போ ரெண்டுலேயுமே இருக்கிறதுனால நம்ம கீ மேலேயும் கீழேயும் எப்போவுமே பெருக்கிற மாதிரி மேலேயும் கீழேயுமே பெருக்கியிருக்கோம்.
இப்போ மேலே பாயிண்ட் இருந்துட்டு கீழே பாயிண்ட் இல்லைன்னா பாயிண்ட் இல்லைனாலும் இதே மேலே மீங்க பெருக்கும்போது கீழே கீழேயும் பெருக்கணும். சரியா? சதே பத்தால். ஓகே, இப்போ இதை பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? பத்தால் பெருக்குனீங்கன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு முழு எண் ஆயிரும். சரியா? பத்தால் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? இது ஒரு டிஜிட் முன்னாடி பாயிண்ட் இருக்குது, அப்போ இங்கே எப்படி இரநூத்தி எண்பத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு முழு எண் கிடைக்கும். சித்தை பெருக்கும்போது ஒன்பது இன்ட்டு பத்து தொண்ணூறுன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஒரு டிஜிட் முன்னாடி பாயிண்ட் வச்சிங்கன்னா ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ இரநூத்தி எண்பத்தெட்டை ஒன்பதால் வகுத்தீங்கன்னா ஆன்சர் வந்து என்ன கிடைக்கும்? முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எக்ஸ் is equal to முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ இப்போ எக்ஸ் வந்து என்ன? நபரின் முன்னங்கையின் நீளம். கிடைச்சிருக்க ஆன்சர் வந்து எடுத்து எழுதிக்கோங்க. நபரின் முன்னங்கையின் நீளம் எக்ஸ் is equal to முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இப்படி வந்து ஃபைனலாக ஆன்சர் எழுதி இப்படி பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ அந்த நபரோட உயரம் வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு அங்குலமாக இருந்துச்சுன்னா அந்த நபரோட முன்னங்கையின் நீளம் வந்து எப்படி இருக்கும்? முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டராக இருக்கும். ஸோ அப்போ இதுக்குள்ள ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு பத்து வந்து முடியுது. இதோட இந்த பயிற்சியில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீல உள்ள எல்லா கணக்குமே பார்த்துட்டோம். பயிற்சி ஒன் பாயிண்ட் ஒன், பயிற்சி ஒன் பாயிண்ட் டூ, பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீ இது எல்லாத்துக்குமே நான் வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். இதில் உள்ள எல்லா கணக்குகளுக்குமே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு கணக்குகளுக்கு வந்து வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் பாருங்கள். நல்லா பார்த்து புரிஞ்சு வந்து கணக்கை செய்யுங்க. புரிஞ்சு செஞ்சீங்கன்னா கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப எளிதானது. சரியா? Okay, all the best. Thank you.